ஒன்டாரியோ அரசு பொது வேலை விளம்பரங்களுக்கு புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்த இருக்கின்றது. இந்த மாற்றங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமுல்படுத்த இருக்கின்றார்கள். இவை எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டாண்டர்ட் ஆக்டின் கீழ் வருகின்ற மாற்றங்களாகும். இந்த விதிமுறைகள் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட முதலாளிகளுக்கு பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே முக்கிய மாற்றம் என்ன என்று பார்த்தால், விளம்பரப்படுத்தப்படுகின்ற ஒவ்வொரு வேலைக்கும் ஊதியம் அல்லது ஊதிய வரம்பு குறித்த தகவல் தெளிவாக வெளியிடப்பட வேண்டும் என்பதாகும். குறிப்பாக ஊதிய வரம்பு வெளியிடப்படும் போது அது ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் டாலர்ஸுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மேலும் வேலைக்கு ஆட்சேர்ப்பு முறையிலே செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகிறதா என்பதை முதலாளிகள் தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் வேலை விளம்பரங்களில் கனேடிய அனுபவத்தை கோருவது தடை செய்யப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல கடைசி நேர்காணலுக்கு பிறகு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் விண்ணப்பதாரர்களுக்கு ஆட்சேர்ப்பு முடிவு எடுக்கப்பட்டுள்ளதா என்பதை தெரிவிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆல்டிஸ் ரிக்ரூட்மெண்ட் எனப்படுகின்ற ஆட்சேர்ப்பு நிறுவனத்தினுடைய உரிமையாளர் கேத்ரின் த்ரெம்ப்லி தெரிவிக்கையிலே, ஆட்சேர்ப்பு செயல்முறையிலே வெளிப்படைத்தன்மை மற்றும் சமத்துவத்தை அதிகரிக்க கனடிய அரசு முயல்வதை பாராட்டினார். ஆனால் இந்த மாற்றங்கள் வேலை தேடுபவர்களுக்கு உண்மையான பயனை ஏற்படுத்துமா என்பதில் சந்தேகம் இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். பிரிட்டிஷ் கொலம்பியாவை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே வேலை விளம்பரங்களில் ஊதிய விவரங்களை சேர்க்கும் விதி அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு ஆண் பெண் ஊதிய இடைவெளியானது இரண்டு சதவீதம் குறைந்துள்ளது என்று அறிக்கைகள் கூறுகிறது. ஆனால் இது ஊதிய இடைவெளியை முழுமையாக நீக்கவில்லை என்று ட்ரெம்பிளி கூறியிருந்தார். ஒன்டாரியோவிலும் இதேபோன்ற சிறிய முன்னேற்றமே ஏற்படும் என்று அவர் கணித்திருக்கின்றார். ஐம்பதாயிரம் டாலர்ஸ் வரை அகலமான ஊதிய வரம்பு அனுமதிப்பது தகவலின் மதிப்பை குறைக்கும் என்று அவர் கவலை தெரிவித்தார். அதேபோல ஏஐ பயன்பாடு குறித்த தகவலானது தொழில்நுட்பம் மறைமுக பாரபட்சத்தை ஏற்படுத்துமா என்கின்ற அச்சத்தை போக்காது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஏனென்றால் தற்போதெல்லாம் பெரும்பாலான நிறுவனங்கள் உங்களுடைய ரிசியூமேக்கள் கிடைக்கப்படுகின்ற போது அவற்றை ஏஐ என்ஜின்களை பயன்படுத்தி இவர் இந்த வேலைக்கு பொருத்தமானவரா, இவருடைய தரவுகள் உண்மையானதாக இருக்கின்றதா என்பதையெல்லாம் மிக துல்லியமாக சரிபார்க்கின்றன. இந்த ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் சில வேளைகளில் விடுகின்ற சில மனித தவறுகள், சிறிய தவறுகள் கூட தகுதியான உங்களை தகுதியற்றவர்களாக அந்த ஏஐ இன்ஜின் முன் காட்டிவிடும். ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் ஏஐ பயன்பாடு குறித்த ஒரு அச்சமும் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவிலே வேலையின்மை உயர்ந்து வருகின்ற நிலையிலே இந்த விதிமுறைகள் முதலாளிகளுக்கு சுமையாக இருக்கும் என்று சொல்லி அந்த ஆட்சேர்ப்பு நிறுவனத்தினுடைய தலைவர் ட்ரெம்ப்ளே தெரிவித்திருந்தார். தற்போது வருவாயை அதிகரிக்கவும் ஏஐ திறன்களை மேம்படுத்தவும் கவனம் செலுத்த வேண்டிய நேரத்தில் இது அமலுக்கு வருவது சரியல்ல என்பதும் அவருடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தன்னுடைய இறுதி ஊடக சந்திப்பிலே ஒட்டாவா போலீஸ் சர்வீஸ் தலைவர் எரிக் ஸ்டெப்ஸ் தங்கள் அமைப்பு எதிர்கொள்ளுகின்ற சவால்களை விவரித்திருக்கின்றார். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருந்த மிகப்பெரிய பட்ஜெட் உயர்வு தற்போது கிடைத்திருக்கின்ற போதிலும் போலீஸ் சேவைக்கு இன்னும் நிதி அதிகமாக தேவைப்படுவதாக அவர் கூறியிருந்தார். நாங்கள் நகர வளர்ச்சிக்கு ஏற்ப முதலீடு செய்ய வேண்டும், கடந்த சில ஆண்டுகளாக அது நடக்கவில்லை என்று சொல்லி ஸ்டப்ஸ் தெரிவித்திருந்தார். ஒட்டாவாவிலே வன்முறை குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் சில பிரிவுகளில் வழக்குகள் குவிந்து கிடப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த நவம்பர் மாத தரவுகளின்படி இந்த ஆண்டு வன்முறை குற்றங்கள் முந்தைய ஆண்டை விட மூன்று சதவீதத்திற்கு மேல் உயர்ந்திருக்கின்றது. இருப்பினும் ஒட்டாவா இன்னும் கனடாவில் குற்ற விகிதம் குறைந்த ஒரு நகரங்களில் ஒன்றாக இருக்கின்றது என்று சொல்லி ஸ்டப்ஸ் தெரிவித்திருந்தார். இதேவேளை கிளியரன்ஸ் ரேட், அதாவது வழக்குகளை தீர்க்கின்ற விகிதமானது வெறும் இருபத்தி ஏழு சதவீதமாக இருக்கின்றது. இது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட குறைவு. வளங்கள் குறைவு மற்றும் விசாரணை சிக்கலானதாக இருப்பது இதற்கு காரணம் என்று சொல்லி ஸ்டப்ஸ் விளக்கியிருந்தார். நீதிமன்றங்களும் நெரிசலில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். பிராட் யூனிட்டை பொறுத்தவரையிலே வெறும் பத்து ஊழியர்கள் மட்டுமே அதில் இருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ஆறாயிரத்து ஐநூறு புகார்கள் வந்துள்ள நிலையிலே வழக்குகளை தேர்வு செய்ய வேண்டிய நிலை இருக்கின்றது என்றும் தேர்வான வழக்குகளுக்கு கூட விசாரணை தொடங்கப்படுவதற்கு நான்கு தொடக்கம் ஐந்து மாதங்கள் ஆகிறது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அதேபோல குழந்தை துஷ்பிரயோகம் தொடர்பாக யூனிட்டிலே ஆயிரத்து எண்ணூறு டிப்ஸ்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் வளங்கள் இல்லாததால் அந்த வழக்குகளை தொடர முடியவில்லை என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். நிச்சயமாக கனடிய போலீஸ் துறை மிகப்பெரிய அளவிலே தற்போது ஒரு அப்கிரேடை எதிர்பார்த்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு விடயத்திலே அவர்கள் கரிசனை காட்டவில்லை என்று சொன்னால் அங்கே பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிக்கு உள்ளாகிவிடும். கியூபெக் மாகாணத்தினுடைய கெடினோ நகரைச் சேர்ந்த அலையன் நோயல் மற்றும் கிறிஸ்டியன் சவே ஆகிய தம்பதியினர் டொமினிகன் ரிப்பப்ளிக்கிலே இருக்கின்ற ஒரு விடுமுறை வீட்டிலே உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் கடந்த வாரம் நடந்திருக்கின்றது. இந்த தம்பதியினுடைய மகன் கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பாக்ஸிங் டே அன்று அவர்களது உடல்களை விடுமுறை வீட்டிலே கண்டுபிடித்தார் என்று குடும்பத்தினர் ரேடியோ கனடாவிடம் தெரிவித்திருக்கிறார்கள். உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. உள்ளூர் அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள். கிறிஸ்டின் சவ்வேவினுடைய சகோதரர் ஜில் சவ்வே ஜூனியர் கூறுகையிலே உள்ளூர் அதிகாரிகள் பிரேத பரிசோதனை முடிவுகளை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் குடும்பத்திற்கு அனுப்புவார்கள் என்று தெரிவித்தார்களாம். இதேவேளை உடல்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முந்தைய நாள் தனது சகோதரியுடன் பேசியதாகவும் அவர் தலை சுற்றதால் மருத்துவமனைக்கு சென்று இரத்த பரிசோதனை செய்து கொண்டதாகவும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மேலதிக ஸ்கேன் செய்ய திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் கூறியிருந்தார். ஆனால் அது நடக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தம்பதி அடிக்கடி வெளிநாடுகளுக்கு செல்வது அவர்களுடைய ஓய்வூதிய திட்டமாக இருந்தது என்று சொல்லி அவருடைய சகோதரர் ஜில் சவுவே தெரிவித்திருந்தார். தற்போது அவர் டொமினிக்கன் ரிபப்ளிக்கிலே இருக்கின்றார். இறப்புச் சான்றிதழ் பெறுதல், அதிகாரிகளை சந்தித்தல் மற்றும் உடல்களை கியூபெக்கிற்கு கொண்டு வருதல் ஆகியவற்றுக்காக அவர் அங்கே தங்கியிருக்கின்றார். விடுமுறை காலம் என்பதால் எல்லாமே மிக மெதுவாக நடப்பதாகவும் தூதரகங்கள் உட்பட பல அலுவலகங்கள் மூடப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இறப்புச் சான்றிதழ் கிடைக்காதவரை கியூபெக்கிலே செயல்முறைகளை தொடங்க முடியாது என்றும் அவர் கூறியிருந்தார். கனடாவினுடைய குளோபல் அஃபேர்ஸ் திணைக்களம், அதாவது உலக விவகாரங்கள் திணைக்களம் கன்சியூலர் உதவிகளை வழங்கி வருவதாகவும் உள்ளூர் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவமானது விடுமுறை காலத்திலே அந்த கனேடிய குடும்பத்திற்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.
வடகிழக்கு பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே கடந்த ஆறு மாதங்களாக நீடித்து வருகின்ற தட்டம்மை பரவல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை தொடரும் என்று சொல்லி வடக்கு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். டிசம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிட்ட தகவலின்படி வடக்கு பிரிட்டிஷ் கொலம்பியா முழுவதும் முன்னூற்று முப்பத்தி எட்டு உறுதிப்படுத்தப்பட்ட மற்றும் சந்தேகிக்கப்படுகின்ற தட்டம்மை கேசஸ் பதிவாகி இருப்பதாகவும், இதில் பெரும்பாலானவை அதாவது முன்னூற்றி பதினேழு வழக்குகள் ஃபோர்ட் செயின்ட் ஜான் பகுதியிலே பதிவாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு சமூக பரவல் இன்னும் குறையவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு சுகாதாரத்தினுடைய தலைமை மருத்துவ அதிகாரியான டாக்டர் ஜாங் கிம் கூறுகையிலே புதிய ஆண்டிலே வாரந்தோறும் ஐந்து தொடக்கம் பத்து புதிய கேசஸ் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும், இது சுகாதார ஊழியர்கள் மற்றும் சமூகத்திலே கடும் அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த பரவலானது பிராந்தியத்தின் மோசமான தட்டம்மை எக்ஸ்ப்ளோசன் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு மிக மோசமானதாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஃபோர்ட் செயின்ட் ஜோன் நகருக்கு வடக்கே இருக்கின்ற ஒரு தொடக்க பள்ளியில் தொடங்கிய கடைகள், வணிகங்கள் மற்றும் உள்ளூர் மருத்துவமனை வழியாக பரவி இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலான தொற்று வெளிப்பாடுகள் பள்ளிகளுடன் தொடர்புடையவை என்றும், அதைத் தொடர்ந்து சமூகம் மற்றும் மருத்துவமனை போன்ற அவசர சிகிச்சை இடங்களும் அதற்கு காரணம் என்றும் வடக்கு சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கின்றது. வடக்கு பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே பிற பகுதிகளில் கேசஸ் குறைவாக இருக்கின்றது என்றும், அவை பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவை பயணங்களுடன் தொடர்புடையவை, மேலும் பரவல் அங்கே இல்லை என்றும் டாக்டர் ஜான் கிங் தெரிவித்திருக்கின்றார். தடுப்பூசி குறைபாடு உள்ள சமூகங்கள் எவ்வளவு பாதிக்கப்படக்கூடியவை என்பதை இது காட்டுகிறது என்றும், தடுப்பூசியானது பரவலை தடுப்பதிலே எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அதேவேளை குழந்தைகள் அதிக ஆபத்திலே இருக்கிறார்கள் என்றும், வடக்கு முழுவதும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இருபது கேசஸிலே மூன்றில் ஒரு பங்கு ஒரு வயதுக்கும் குறைவான குழந்தைகள் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் இருக்கின்ற நனாய்மோவிலே இருக்கின்ற வலியூ லோட்ஜ் மோட்டலிலே கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தினால் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே முப்பத்தி ஆறு குடியிருப்பாளர்கள் இடம்பெயர்ந்தார்கள் மற்றும் ஏழு பேர் புகை மூச்சு திணறலுக்கு உள்ளாகி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த மோட்டலினுடைய உரிமையாளர் அகோன் சூய் தெரிவிக்கையிலே தீ விபத்து காரணமாக மோட்டல் காலவரையறையின்றி மூடப்பட்டிருக்கின்றது என்றும் கட்டடம் தற்போது வசிப்பதற்கு தகுதியற்ற நிலையில் உள்ளது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு மோசமான கனவு போன்றது, ஒரு முழு கம்யூனிட்டியே இடம்பெயர்ந்திருக்கின்றது என்றும் அவர் கவலைப்பட தெரிவித்திருந்தார். நனைமோ மேயர் லியோனார்ட் கிராக் தெரிவிக்கையிலே இது கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்திலே ஏற்பட்டிருக்கின்ற சோகமான சம்பவம் என்று தெரிவித்திருந்தார். நகரத்தின் அவசர உதவி சேவைகள் செயற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றும் மாகாண அரசு சுமார் முப்பது பேருக்கு உதவி வழங்கி வருகிறது என்றும் அவசர உதவி ஜனவரி இரண்டு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் வீடு இல்லாதோர் பிரச்சனையை வெளிப்படுத்துவதாக மேயர் தெரிவித்திருந்தார். நனைமோவிலே அறுநூற்றி இருபத்தி ஒரு பேர் வீடு இல்லாமல் இருப்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. மோட்டல் பலருக்கு நிரந்தர வசிப்பிடமாக இருந்தது என்று சொல்லி உரிமையாளர் கொய் தெரிவித்திருந்தார். மேலும் இங்கே ஒரு குடியிருப்பாளர் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அங்கு வசித்து வந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கனடாவில் விதை விதிமுறைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அடித்தளத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட இருக்கின்றது. ஆனால் இந்த மாற்றங்கள் மற்றும் அதற்கான நீண்ட செயல்முறை குறித்து விமர்சகர்களும் சில பங்குதாரர்களும், அதாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸும் கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். சிஎஃப்ஐஏ எனப்படுகின்ற கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் ஐந்து ஆண்டுகளாக நடத்திய நவீனமயமாக்கல் செயல்முறையிலே தேசிய விதைத்துறையைச் சேர்ந்த சுமார் நூற்றி ஐம்பது பங்குதாரர்களுடன் கலந்தாலோசித்து விதைகள் உருவாக்கப்படுதல், இறக்குமதி, லேபிளிங் மற்றும் சந்தைப்படுத்தல் ஆகியவற்றை நிர்வகிக்கும் விதிகளுக்கு ஐம்பத்தி இரண்டு மாற்றங்களை முன்மொழிந்திருக்கிறார்கள். விதை விதிமுறைகள் கனடிய விவசாயிகள் மற்றும் விதை உற்பத்தியாளர்கள் மோசடிகளிலே சிக்காமல் தடுக்கப்படுவதற்கும், அதேபோல கனடாவின் விதை விநியோகத்தின் தடமறிதல், தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் முக்கியமானதாக இருக்கும் என்று சொல்லி சிஎஃப்ஐஏ தன்னுடைய மின்னஞ்சல் அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றது. முன்மொழியப்பட்ட மாற்றங்கள் மூன்று பிரிவுகளிலே அமைந்திருக்கின்றது. ஒன்று வந்து நிர்வாக சுமைகளை குறைத்தல், இரண்டாவது புதுமையை கொண்டு வருதல், அதே போல மூன்றாவது வந்து சந்தை போட்டித்தன்மை, நுகர்வோர், விவசாயிகள் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் ஆகிய கேட்டகரிகளிலே வருகிறது. ஆனால் இவை கடுமையான விமர்சனங்களை தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இது கொண்டு வரப்பட்டிருந்தாலும் கூட பெரிய அளவிலே எந்த ஒரு இறுக்கமான நடைமுறைகளும் கொண்டு வரப்படவில்லை என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இதேவேளை சீட்ஸ் கனடா அமைப்பினுடைய கொள்கை இயக்குநர் லௌரன் தெரிவிக்கையிலே உறுப்பினர்கள் இந்த முடிவினால் கடுமையாக ஏமாற்றமடைந்திருப்பதாக தெரிவித்திருந்தார். வடக்கு அல்பர்டாவிலே இருக்கின்ற கிராண்ட் ஃபெராரி கவுண்டியிலே ரேஞ்ச் ரோட் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் township road seven three zero பகுதியிலே கடந்த சனிக்கிழமை அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு படுகொலை சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலிலே ஐம்பத்தி நான்கு வயதான டேவிட் லாகேஸ் எனப்படுகின்ற நபரும் நாற்பத்தி நான்கு வயதான மிச்சல் லாகேஸ் எனப்படுகின்ற நபரும், அதாவது இவர்கள் இருவரும் தம்பதியினர், இவர்கள் உயிரிழந்திருப்பதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. தம்பதியினர் தங்கள் கார் அருகே இறந்து இறந்து கிடந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்ப விசாரணையிலே சந்தேக நபர் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். அல்பர்டா ஆர்சிஎம்பியினுடைய மேஜர் கிரைம்ஸ் யூனிட் ஆனது விசாரணைகளை ஏற்றிருக்கின்றது. நாற்பத்தி இரண்டு வயதான ஒரு சந்தேக நபர் ஒருவர் தான் இரண்டு இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டிலே தற்போது அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கனடாவின் சஸ்கட்சவான் மாகாணத்திலே இருக்கின்ற மெய்ட்ஸ்டோன் நகரைச் சேர்ந்த ஒரு பெண் வனவிலங்கு கடத்தலிலே ஈடுபட்டதற்கான குற்றத்தை ஒப்புக்கொண்டு தற்போது அபராத விதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். இந்த வழக்கிலே அவர் கருப்பு கரடியினுடைய பாதங்கள் மற்றும் பித்த பைகளை கடத்தியது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த பெண்ணுக்கு தற்போது ஏழாயிரம் டாலர்கள் அபராதமும் ஐந்து ஆண்டுகளுக்கு வேட்டை தடையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. எல் அடாட் எனப்படுகின்ற நாற்பத்து நான்கு வயதான நபர் தற்போது நியூயார்க்கிலே சிக்கியிருக்கின்றார். இவர் மொன்றியல் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் தற்போது ஒரு பண மோசடி சதி குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே படகு ஒன்றை வாங்குவதற்காக இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து டாலர்ஸ் மோசடியாக இவரால் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டு திருடப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவருடைய மின்னஞ்சல் ஹேக் செய்யப்பட்டு போலி வயரிங் டேட்டாஸ் அதிலே அனுப்பப்பட்டிருக்கின்றது. பணம் இன்னுமொரு நபரினுடைய வங்கி கணக்குக்கு அனுப்பப்பட்டு அதன் பின்னர் கனடாவுக்கு அதிலிருந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து இருநூறு டாலர்ஸ் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் பல போலி நிறுவனங்களுக்கு அந்த பணம் பகிர்ந்தளிக்கப்பட்டு இறுதியாக அந்த குற்றவாளியான எல் அடாட்டுக்கு அந்த பணம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக எல் அடாட் ஸ்பெயினிலிருந்து நாடு கடத்தப்பட்டார். தண்டனை விசாரணையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெறும். அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் சிறை மற்றும் ஐந்து லட்சம் டாலர்ஸ் அபராதம் விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. விசாரணையிலே எஃப் பி ஐக்கு கியூபெக் காவல்துறையும் உதவி செய்திருந்தது. கனடாவின் சஸ்கட்சுவான் மாகாணத்திலே இருக்கின்ற நகர போலீஸ் சர்வீஸானது போதையில் வாகனம் ஓட்டுதலை கட்டுப்படுத்த ஒரு புதிய நடவடிக்கை ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் டிராபிக் ஸ்டாப்பின் போது போலீசார் போதை சந்தேகம் இல்லாமலேயே கட்டாய ஆல்கஹால் ஸ்கிரீனிங் சோதனையை நடத்துவார்கள் என்றும் இதற்கு போதை அருந்தியதற்கான ஆதாரம் தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அதிகாரம் இரண்டாயிரத்தி பதினெட்டிலே கிரிமினல் கோட் திருத்தங்களினால் வழங்கப்பட்டது. சஸ்கட்சுவான் போலீஸ் இதனை நாடு முழுவதும் உள்ள பிற போலீஸ் சர்வீஸ்களுடன் இணைந்து அமல்படுத்துகிறது. சஸ்கட்சுவான் ஆர்சிஎம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலேயே இதை நடைமுறைப்படுத்த தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாகனம் நிறுத்தப்பட்டால் டிரைவர்கள் பிரெத் சாம்பிள் வழங்க தயாராக இருக்க வேண்டும் என்று போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. இது சட்டப்பூர்வமான உத்தரவாக தற்போது இருப்பதால் இணங்காதவர்களுக்கு எதிர் சட்ட விளைவுகள் ஏற்படலாம். இந்த ஸ்கிரீனிங் செயல்முறை குறுகிய காலமே எடுக்கும் வகையில் தற்போது அதிநவீனமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக குற்றம் சாட்டப்பட்ட கனடாவைச் சேர்ந்த ரயான் வெட்டிங்குக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிள்கள் மெக்சிகோ அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக எஃப் பி ஐ தெரிவித்திருக்கின்றது. இந்த மோட்டார் சைக்கிள்களின் மதிப்பு சுமார் நாற்பது மில்லியன் டாலர்ஸ் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. கடந்த வாரம் மெக்சிகோ சட்ட அமலாக்க அதிகாரிகள் இந்த பறிமுதல் நடவடிக்கையை வெற்றிகரமாக செய்திருக்கிறார்கள். தற்போது எஃப் பி ஐ அதிகாரப்பூர்வமாக புகைப்படங்களை வெளியிட்டிருக்கின்றது. இதிலே உயர்தர மோட்டார் சைக்கிள்கள் இடம்பெற்றிருக்கின்றது. மெக்சிகோ அதிகாரிகள் தெரிவித்ததன்படி இந்த மாத தொடக்கத்திலே நான்கு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இதில் அறுபத்தி இரண்டு மோட்டார் சைக்கிள்கள், இரண்டு வாகனங்கள், மெதபெட்டமைன் போதைப்பொருள், கஞ்சா, கலைப்பொருட்கள், தோட்டாக்கள் மற்றும் பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. இந்த வெற்றிகரமான பறிமுதல் நடவடிக்கையை மெக்சிகோ அதிகாரிகள் F B I, R C M P மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீஸ் துறையினுடைய உதவியுடன் செய்திருக்கிறார்கள் என்று எஃப் பி ஐ தெரிவித்திருக்கின்றது. முன்னாள் ஒலிம்பிக் வீரரான ரயான் பெட்டிங் ஆண்டுக்கு ஒரு பில்லியன் டாலர் மதிப்பிலான சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் பேரரசை நடத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் பத்து மோஸ்ட் வாண்டட் லிஸ்டிலே இவரும் இருக்கின்றார். தனது போதைப்பொருள் பேரரசை முன்னெடுப்பதற்காக பல கொலைகளுக்கும் இவர் உத்தரவிட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இதிலே ஒன்டாரியோவிலே நான்கு கொலைகளும் கொலம்பியாவிலே ஒரு கொலையும் அடங்கும். கொலம்பிய கொலையிலே பாதிக்கப்பட்டவர் ஒரு அரசு தரப்பு இன்ஃபோமர் என்பது அமெரிக்க அதிகாரிகளினுடைய தரவாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ரயான் வெட்டிங்கை தேடும் பணி தொடங்கியது. அப்போது ஆர்சிஎம்பி அவருக்கு எதிராக கொகைன் இறக்குமதி செய்த குற்றச்சாட்டு ஒன்றை அவர் மொன்ட்ரியலிலே வசிக்கும் போது பதிவு செய்திருந்தது. கைது நடவடிக்கைக்கு முன்பே அவர் தப்பியோடிவிட்டார். தற்போது நாற்பத்தி நான்கு வயதாகின்ற இவர் மெக்சிகோவிலே சினாலோவா கார்டலினுடைய பாதுகாப்புடன் வசிப்பதாக அதிகாரிகள் நம்புகிறார்கள். அவரது கைதுக்கு தகவல் வழங்குபவருக்கு பதினைந்து மில்லியன் டாலர் சன்மானமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டொரண்டோவின் நோர்த் யோர்க் பகுதியிலே கடந்த திங்கட்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவத்திலே இருபது வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் பலத்த காயமடைந்திருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்து டொரண்டோ காவல்துறை விசாரணையை நடத்தி வருகிறது. காவல்துறை தகவலின்படி சுமார் பத்து பதினைந்து மணியளவிலே கிலி ஸ்ட்ரீட் மற்றும் பிஞ்ச் அவென்யூ பகுதியில் இருக்கின்ற ஃபோர் வின்ஸ் டிரைவ் மற்றும் சென்டினல் ரோட் பகுதியிலே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே துப்பாக்கிச் சூட்டு காயமடைந்த நிலையிலே கண்டெடுக்கப்பட்ட இளைஞர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்று காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. சந்தேக நபர்கள் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை.